Super star rajinikanth சாரும் உலகநாயகன் kamalhaasan சாரும் இணைந்து ஒரு படத்தில் நடிக்க போகிறாங்க. அண்ட் அந்த ப்ராஜெக்ட்காக ரசிகர்கள் எல்லாருமே ரொம்ப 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 ஆர்வமாக காத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா பல ஆண்டு கனவு ரசிகர்களுக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ இந்த ஒரு ப்ராஜெக்டை வந்து யார் டைரக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு வந்து நிறைய நிறைய ஆப்ஷன்ஸ்லாம் வந்து இருந்துச்சு. ஆக்சுவலி வந்து லோகேஷ் அவர்கள் வந்து ஒரு சப்ஜெக்டை வந்து நரேட் பண்ணியிருக்காங்க, ஒரு வயலண்ட்டான ஒரு சப்ஜெக்ட். பட் ஆனால் அதில் நம்ம சூப்பர் ஸ்டாருக்கு அந்த அளவுக்கு திருப்தி அடையலை. ஸோ அதனால் வந்துட்டு nelson அவர்கள் ஒரு ஸ்டோரியை நரேட் பண்ணியிருக்காங்க. அது வந்து லைட்டர் சப்ஜெக்டாக இருந்திருக்கு. அண்ட் அது வந்து சூப்பர் ஸ்டாருக்கு வந்து பிடிச்சிருக்கு. ஸோ அதனால் nelson அவர்களை தான் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படின்றது வந்து தெரிய வந்திருக்கு. ஜெயிலர் 2க்கு அப்புறமா nelson வந்து இந்த படத்தோடைய ப்ரீ ப்ரொடக்ஷன் வேலையெல்லாம் ஆரம்பிச்சிருவாங்களாம். அதுக்குள்ளேயே சூப்பர் ஸ்டார் வந்து சுந்தர் சி கூட இணைந்து ஒரு படத்தில் வந்து நடித்து முடிச்சிருவார். அண்ட் kamalhaasan சார் வந்து அன்பறிவு கூட ஒரு படத்தில் நடித்து முடிச்சிருவார் அப்படின்ற ஒரு அப்டேட் தான் இப்போ வந்து நமக்கு கிடச்சிருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லை, ரீசெண்டாக வந்து நம்ம சூப்பர் ஸ்டாரோடைய பொண்ணு அண்ட் kamalhaasan சாரோடைய பொண்ணு இவங்க ரெண்டு பேருமே வந்து ஒரு சூப்பரான விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது சௌந்தர்யா rajinikanth வந்து சொல்லியிருக்காங்க, டெஃபினட்டாக வந்து அப்பா கமல் அங்கிளோடைய பேனரில் நடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. அண்ட் சொல்ல வேண்டிய நேரத்தில் தலைவர் கரெக்டாக சொல்லுவார் அப்படின்றதையும் வந்து சூப்பராகவே வந்து சொல்லியிருந்தாங்க. அண்ட் ஸ்ருதிஹாசன் அவர்கள் வந்துட்டு நாங்களுமே வந்து வெயிட் பண்ணுறோம், சூப்பர் ஸ்டார் rajinikanth அங்கிளும் கமல் சாரும் வந்து, அதாவது கமலப்பாவும் வந்து சேர்ந்து ஒரு படத்தில் நடிக்கிறத பார்க்குறதுக்காக நாங்களும் ரொம்ப ரொம்ப வெயிட் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. So full and full almost confirm. கூடிய சீக்கிரமே ரசிகர்களுக்கு விருந்து வந்து காத்துக்கிட்டு இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினிவேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.